நானும் என் தங்கையும் எத்தனையோ முறை போய் கூப்பிட்டும் எங்கள் அப்பா அந்த கிராமத்திலிருந்து வர மறுத்துக்கிட்டே இருந்தார். ஒரு முறை மிக கோபமாக போய், அப்பா இந்த ஊரில் என்னதாப்பா இருக்குது, இந்த ஊரில் பஸ்ஸு கூட கிடையாதுப்பா, இந்த வீட்டில் என்னதாப்பா இருக்குது, செம்மண் வீட்டையும் செம்மறி ஆட்டையும் தவிர இந்த ஊரில் என்னதாப்பா இருக்குது, அம்மா கூட இறந்து நாலு வருஷம் ஆச்சு, அம்மாவும் இந்த வீட்டில் இல்லை, இன்னும் இந்த வீட்டில் ஏன்பா இருக்க, என் கூட வந்திருப்பா அப்படின்னு கூப்பிட்டோம். அம்மா இந்த வீட்டில் இல்லைன்னு யாரும்மா சொன்னது? காலையில் நான் தூங்கி எந்திரிக்கும் போது ஏனுங்க அப்படின்னு கேட்குற குரல் எனக்கு மட்டும் கேட்டுகிட்டே இருக்குமா. வீட்டில் அவ ஏற்றி வச்ச விளக்கு அணையாமல் எரிஞ்சிட்டே இருக்குது. கத கதன்னு களி கிண்டி களிக்கு நடுவில் நல்லெண்ணெய் ஊற்றி சூடாக என் கையில் கொடுப்பாளே, அந்த சூடு இன்னும் என் கையை விட்டு விலகாமல் இருந்துக்கிட்டே இருக்குமா. இந்த வீடும் நம்ம வயக்காடும் இந்த ஊர் உறவும் நம்ம அம்மாவை பல முறை எனக்கு நினைவுபடுத்திக்கிட்டே இருக்குது. இந்த வீட்டில் இருக்க சுவரை சுற்றி உங்கள் அம்மாவோட மூச்சு காற்று மட்டும்தான் என்னை சுற்றி இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த மூச்சு காற்றுல தான் நான் உயிர் வாழ்ந்துக்கிட்டே இருக்கேன். என்னை இந்த வீட்டை விட்டு பிரித்து கூட்டிகிட்டு போய் கொன்னுடாதீங்கப்பான்னு எங்கள் அப்பா சொன்னார். பெரியவங்க எத்தனையோ பேர் பிள்ளைங்களோட காதலை பிரித்து வச்சுருக்காங்க. ஆனால் பிள்ளைகளான நாங்கள் எங்கள் அப்பாவோட காதலை பிரிச்சிடக்கூடாதுன்னு சொல்லி எங்கள் அப்பாவை அங்கேயே விட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னு அந்த கதை முடிஞ்சிருக்கும். நெய் மீன் கருவாடு வாங்கி சுடுதண்ணியில் நல்லா கழுவி எடுத்துட்டு சின்ன வெங்காயம் நூறு கிராம் பொடுசாக கட் பண்ணி ஆயிலில் கலர் மாறுற வரைக்கும் வதக்கிக்கோங்க. கழுவி வச்சுருந்த கருவாடையும் ஆட் பண்ணி கரைஞ்சி வர்ற வரைக்கும் அதையும் வதக்கிக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் தேவையான அளவு சேர்த்துட்டு காஷ்மீர் மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு, அரைச்ச தக்காளி பேஸ்ட்டும் சேர்த்து தொக்கு பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் இதுபோல் கருவாடும் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். கருவாடுலையும் உப்பு ஜாஸ்தியாக இருக்கிறதுனால உப்பு கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க. ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். இந்த வீடியோவும் இதில் சொல்லியிருக்க ஸ்டோரியும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.